ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Kalkii பேசுகிறேன். போஸ்ட்டு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எனக்கே டச்சு விட்டு போச்சு, எப்படி பேசுகிறதுனே தெரியலை. இந்த வீடியோ வந்து எங்கள் மாமனாருக்கு சாமி கும்பிட்டது பற்றின ஒரு வீடியோங்க. முப்பது நாள் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக பிப்ரவரி அஞ்சு முப்பது நாள் முடிஞ்சுது. அந்த வீடியோவை அப்லோட் பண்ணவே அஞ்சு நாள் கழித்து இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஜான்வரியில் அவர் வந்து January seventh two thousand twenty five திடீர்னு உடம்பெல்லாம் சரியில்லாமலாம் இல்லை, நல்லாவே இருந்தார். திடீர்னு இறந்துட்டாங்க. வயசு தொண்ணூறு வயசு ஆகுதுங்க. இந்த காலத்தில் யார் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு தெரில. நல்லா ஆக்டிவாக இருந்தார். படுக்கவும் இல்லை, சட்டுன்னு இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் என் ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன். பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் தான். பொண்ணை கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டேன். பிரச்சனை மேலே பிரச்சனை, அதனால் எந்த வீடியோவும் போட முடியலை. இது வந்து முப்பதாவது நாள், அவர் இறந்து முப்பதாவது நாள் பிப்ரவரி அஞ்சு வந்து வீட்டிலே வச்சு சாமி கும்பிட்டோம். எல்லாமே எங்கள் ரிலேஷன்ஸ் தான். நாத்தனார், மச்சான் ஒய்ஃபு, இன்னொன்று செல்வி அக்கா எல்லோரும் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வெளியிலே இடம் இருக்கிறதுனால அங்கேயே வச்சு எல்லா சமையலும் செய்ய ஆரம்பித்தாங்க. நல்லா சூப்பராக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். இது அடுப்பில் சிக்கன் மட்டன் குழம்புன்னு நினைக்கிறேன். இது வெளியே வச்சு செய்கிறது. உருளைக்கிழங்கு வதக்கிறதுக்காக மொதல் வந்து ஆயில் போட்டு தாளிச்சிருக்காங்க. இங்கே சிக்கன் அறுத்து வச்சுருக்காங்க. எல்லாமே வெளியே வச்சு சமையல் செஞ்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்பயுமே இந்த சாமி கும்பிட்றப்ப மாமியார் சாமி கும்பிட்றதுக்கு போவேன் எங்கள் மச்சான் வீட்டுக்கு. நான் வந்து கடைசி மருமகள் அப்படிங்கிறதுனால எந்த வேலையுமே என்னை நான் செஞ்சதில்லை. அவங்க ரெண்டு பேரும் என் ஹஸ்பண்ட்க்கு அண்ணன் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களே எல்லா சமையலும் செஞ்சுருவாங்க. நான் வந்து உப்புக்கு சப்பா மாதிரி வெங்காயம் கட் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, இந்த வேலை தான் நான் செய்வேன். இந்த தடவை எங்கள் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டோம். சுத்தம் அந்த வேலை கூட எனக்கு அவங்க கொடுக்கல. நான் என்ன வேலை செஞ்சேன்னு நானே யோசித்து யோசித்து பார்க்குறேன். தேங்காய் வந்து கட் பண்ணி அதை மிக்சியில் அரைச்சி கொடுத்தேன். இதை தவிர இங்கிட்ட அங்கிட்டு துரு துருன்னு ஓடி போய் பாத்திரம்லாம் விளக்கி கொடுத்தேன். எல்லா வேலையும் அவங்களே செஞ்சிட்டாங்க. நல்லா சுறுசுறுன்னு. அதான் செல்வி அக்கா எப்படி செய்கிறாங்க பாருங்கள். அவங்க வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கே செஞ்சுருவாங்க.
இந்த சூரி சொன்ன மாதிரி ஆள் ஆள் தான் பார்க்க பொறி உருண்டை மாதிரி இருப்பாங்க. எல்லாம் படா ஜோராக செய்வாங்க. எப்படி இருக்காங்க பாருங்க, துரு துரு துருன்னு. ஒரு கல்யாண வீட்டுக்கு சமையல் செய்கிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி. காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தாங்க. பதினொன்றைக்கெலாம் சமையலை முடிச்சிட்டாங்கங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு செஞ்சிட்டாங்க. இது வந்து என் மச்சான் ஒய்ஃபு விஜி. அந்த பக்கம் நிற்கிறது என் ஹஸ்பண்ட்க்கு தங்கச்சி. எப்படி அப்பளத்தை வறுத்து எப்படி கவரில் போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நிறைய ரிலேஷன்ஸ்க்கு சொல்லியிருந்தோம், வந்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இது எங்கள் அக்கா நிற்கிறது. இது என் ஹஸ்பண்ட்க்கு அண்ணன், அவங்க ஒய்ஃபு, தங்கச்சி எல்லோரும் நிற்கிறாங்க. வெளியில் வச்சு சாப்பாடு, வெளியிடம் இருக்கிறதுனால கொஞ்சம் சமையல் செய்கிறது, சாப்பாடு டேபிள் எடுத்துருந்தோம், டேபிள் சேர் எடுத்திருந்தோம். ஸோ அங்கேயே வச்சு வெளியே வச்சு சாப்பாடு போட்டோம். பாருங்கள் எல்லோரும் வரிசையாக உட்காந்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? வீடியோ கவரேஜ் நான் தாங்க, இந்த கிரேட் செல்வி அக்கா எப்படி எல்லார்ட்டையும் கலக்கலன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இது எங்கள் மச்சான் ஒய்ஃபு. இவருக்கு மா என் ஹஸ்பண்ட்க்கு மாமா அத்தை அவங்க எல்லாம் நிற்கிறாங்க. சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுற ஐடியாவே உங்களுக்கு இல்லைங்கிறது நல்லா தெரியுது. சப்ஸ்கிரைப்பு மொதல் நம்ம இருக்கிறதே வந்து இருபத்தஞ்சி பேர் தான் லைனுக்குள்ளே இருக்கீங்க சப்ஸ்கிரைபரு. ஆனால் வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் க்யூ கட்டி வர்றீங்க. இது என்ன விஷயம்னு எனக்கு ஒன்றும் புரியலை. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப மோசமாக இருக்குது, இருபத்தஞ்சி பேர் தான் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.